சிம்ம ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, சனி பகவானின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லலாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கும்ப ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் கும்பம் ராசியில் கண்டக சனியாக இருந்த சனி பகவான் மீன ராசியில் அமர்வதன் மூலம் அஷ்டம சனியாக மாற உள்ளார். காலபுருஷனின் ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் அடக்கம். கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் சிம்ம ராசியின் அதிபதி ஆவார். சிம்ம ராசியின் சனி பகவானும் பற்றி பார்க்கும்போது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் கும்ப ராசியில் கண்டக சனியாக இருந்த சனி பகவான் மீனம் ராசியில் அமர்வதன் மூலம் அஷ்டம சனியாக மாற உள்ளார். பிரச்சனைகள், தடைகள், தாமதம், அலைக்கழிப்பு போன்றவை இந்த காலகட்டத்தில் நடைபெற வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் என்று சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாழ்க்கையாகவே இருக்கும் நிலையில் அஷ்டம சனியால் தேவையில்லாத அலைச்சல், மன சஞ்சலம், உறவுகளில் பிரச்சனை, பணவரவில் தடை, அலைக்கழிப்பு ஆகியவற்றை சந்திக்க நேரிடும். ரியல் எஸ்டேட், ஹோட்டல், அரசு ஊழியர்கள், மொத்த வியாபாரிகள், விவசாயம், இரும்பு வியாபாரம் சார்ந்து இயங்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் முடக்கம் போன்ற தடைகளெல்லாம் கொடுப்பார் இந்த சனி பகவான். பொதுவாக தசா புத்தி நிலைகளுக்கு ஏற்ப இவை குறைவாகவே அல்லது அதிகமாகவே இருக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதில், புதிய முயற்சிகளை செய்வதில் உள்ளிட்டவற்றை முடிந்தவரை தள்ளி போடுவது சிறந்தது. திருமணத்திற்காக முயற்சி செய்யும் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்வது மிக அவசியம். மனதளவில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம் என்பதால் பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாமல் வாக்கு கொடுப்பதை தவிர்க்க பாருங்கள். பொதுவாக இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்றால் நலம் பெறலாம். அஷ்டம சனி காலத்தில் சிம்ம ராசியினருக்கு மனம் பக்குவப்படும். வெளிநாடு செல்வதற்கு இது சரியான நேரம். வெளிநாட்டில் வியாபாரம், வேலை, கல்விக்காக செல்ல முயற்சி செய்பவருக்கு அருமையான காலம் இது. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம். வாகனங்களை இயக்கும் போது, பயணங்களின் போதும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வண்டி வாகனங்களில் வித்தைகள் காட்டினால் விபத்துக்கள் தான் நேரிடலாம். கவனமாக இருங்கள். பொதுவாக வழிபாடும் பரிகாரம் பற்றி பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கு காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோயில் உள்ள சனி பகவானை வழிபாடு செய்து நலத்தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபமேற்றினால் நன்மைகள் உண்டாகும் என்பது ஐதீகம்.
சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை உச்சரிப்பதன் மூலம் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு சென்று எள் தானம் செய்வதன் மூலமும் வாழ்க்கையில் உண்டாகும் பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.